சிறப்பு பயிற்சி. அதாவது வானத்துக்கு எல்லை கிடையாது. வானத்துக்கு எல்லைக்குதா? கிடையவே கிடையாது. அது எல்லை என்பதே கிடையாது. மனதுக்கும் எல்லையே கிடையாது. விரிஞ்சிக்கினே போகும், சுருங்கிக்கினே வரும். வானமே எல்லை, பூமியே நிறைவு. அப்போ பூமினா யார்? நம்ம உடலும் உடலை சார்ந்த கண் இதெல்லாம். வானமே எல்லைன்னா என்ன அர்த்தம்? மனம். எல்லையே இல்லை அதுக்கு. இங்கே தான் உட்காந்து இருப்பேன், இது தேவையில்லாத எண்ணங்களை பதிவு பண்ணிக்கிட்டு உட்காந்து. நல்லா புரியுதா உங்களுக்கு? நான் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு போய் நீங்கள் பாட்டு செய்யாமல் இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இப்போ வெளியேற்ற அடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லா உறுப்புகளுக்கும் இது பயணிக்குது. அதை கவனிக்கணும். சும்மாலாம் இது பண்ணுறதுலாம் கிடையாது. அடைக்கப்பட்ட நேரத்தில் இந்த காத்தாகப்பட்டது எல்லா நாடி நரம்புகள், கண்கள், காது, பஞ்ச இதில் எல்லாத்திலையும் நான் என்ன செய்து அடைக்கப்பட்ட மூக்கினுடைய துவாரத்தில் இருந்து, புரியுதா, சுழலுது, உள்ளுறுப்புகளை புதுப்பிக்குது. சும்மா சொல்லி கொடுத்துட்டு போனால் போகாது. குருகடாட்சம், தந்தையின் கருணை, எல்லாம் வல்ல பிரம்மத்தை நினைத்து கொண்டு சிறப்பு பயிற்சி. அதாவது வானத்துக்கு எல்லை கிடையாது. வானத்துக்கு எல்லைக்குதா? கிடையவே கிடையாது. அது எல்லை என்பதே கிடையாது. மனதுக்கும் எல்லையே கிடையாது. விரிஞ்சிக்கினே போகும், சுருங்கிக்கினே வரும். வானமே எல்லை, பூமியே நிறைவு. அப்போ பூமினா யார்? நம்ம உடலும் உடலை சார்ந்த கண் இதெல்லாம். வானமே எல்லைன்னா என்ன அர்த்தம்? மனம். எல்லையே இல்லை அதுக்கு. இங்கே தான் உட்காந்து இருப்பேன், இது தேவையில்லாத எண்ணங்களை பதிவு பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பேன். நல்லா புரியுதா உங்களுக்கு? நான் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு போய் நீங்கள் பாட்டு செய்யாமல் இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. கவனி, நல்லா கவனி. நான் சொல்கிறேன்றதை கவனி, கவனி.
புரிந்து கொள். நல்லா கவனி, புரிந்து கொள், செய். நல்லா கூர்மையாக கவனி, புரிந்து கொள், செயல்படு. இது மனப்பக்குவத்துக்கு உபதேசம். சொல்கிறத கவனிக்காமல் இருக்காத, கவனி கவனி, புரிந்து கொள், செய். இப்போ என்ன செய்ய போகிறோம்? நாடி சுற்றி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள். இப்போ மாற்றி மாற்றி. இப்போ மூன்று பயிற்சிகள் வந்துடுச்சு, கவனிச்சிங்களா? இப்போ நான்காவது பயிற்சி. ஐந்தாவது பயிற்சி. இதில் முகம் ஒட்டி போகாது, ஆர்ட்டு நுரையீரல் அதெல்லாம் நல்லா நிரப்பணும். எங்கே நிரப்பணும்? ஆர்ட்டில். வெளியேற்றணும். நிரப்பு, வெளியேற்று, வெளியேற்று. கவனிச்சிட்டியா? இப்பொழுது நல்லா கவனிக்கணும். உடம்பு ஈட்டாச்சுன்னா சுருட்டணும், சில்லுன்னு இருக்கும். எத்தனையாவது பயிற்சி? ஆறா அஞ்சா? அஞ்சு. இப்போ ஏழாவது ஆறாவது பயிற்சியா? ரெண்டு மூக்குலையும் காற்றை நிறுத்தி நிறுத்தி விடுவது.
காற்றுல மூக்கில் நல்லா அப்படி இழுக்கிற, பிடிச்சிக்கிட்ட இந்த காற்றை கவனிக்கணும். உள்ளே எது அடைச்ச காற்று எது வரல சுயலுதுன்னு, உள்ளே போய் எது வரல சுயலுது? நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், வயிற்று பகுதி அடைச்ச உடனே கபால பகுதி. இப்போ வெளியேற்றுறேன். இப்போ திரும்ப உள்ளே இழுக்கிறேன். இப்போ வெளியேற்றுறேன். அடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லா உறுப்புகளுக்கும் இது பயணிக்குது. அதான் கவனிக்கணும். சும்மாலாம் இது பண்ணுறதுலாம் கிடையாது. அடைக்கப்பட்ட நேரத்தில் இந்த காத்தாகப்பட்டது எல்லா நாடி நரம்புகள், கண்கள், காது, பஞ்ச இதில் எல்லாத்தையும் நான் என்ன செய்து அடைக்கப்பட்ட மூக்கினுடைய துவாரத்தில் இருந்து, புரியுதா, சுழலுது, உள்ளுறுப்புகளை புதுப்பிக்குது. சும்மா சொல்லி கொடுத்துட்டு போனால் போகாது. அதான் முதல்ல சொன்னது கவனி. என்ன சொன்னேன்? பார், பார், கவனி, செய். முதல்ல நல்லா பார், பார், கவனி, செய்தல், புரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல், பார்ப்பது, புரிந்து கொள்வது, செய்வது. இந்த காத்தாகப்பட்டது எல்லா நாடி நரம்பு எல்லாத்தையும் இது புரியுதா உனக்கு? இப்போ நான் இந்த மாதிரி செய்யட்டும். உக்காந்துக்கினே சில பயிற்சிகளை செய்தான். இப்படி உக்காந்துக்கிட்ட சேர்ல விட நல்லா இழு, இழுத்துக்கிட்டே போ, மூச்சை விடு, இழுத்துக்கிட்டே போ, விடு, இழுத்துக்கிட்டே போ, விடு, இழுத்துக்கிட்டே போ, விடு. ரொம்ப சிம்பிள் பயிற்சி சொல்கிறதே மாதிரி இழுத்துக்கிட்டே போகிற, விடுறேன்.
நல்லா புரிஞ்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? சரி, இது எதுக்கு ஐயான்னு ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்களா? கேட்டால் தானே கேளேன், சும்மா எதுக்கு உக்காந்து கிடக்குறேன்?
அதான் இன்னைக்கு திடீர்னு பயிற்சிகள் எதுக்குங்க?
உடலை சரி செய்தல், உடலை ஓரளவுக்கு சரி செய்தல், பிராணனால் மனதை சரி செய்தல். இப்போ சிம்பிள் எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் நான், உட்காந்தபடி இத்தியாகிலும் செய்கிறதுக்கு. உடலை பிராணனால் சுத்தம் செய்தல், உடலை சரி செய்தல், ரொம்ப நேரம் உட்கார முடியும். கழுத்து தாசி வேண்டாம், ஃப்ரண்ட் ஆச்சு. இப்போ சைடு மூச்சை இழுத்துக்கினே போகணும், இப்போ விடணும், இழுத்துக்கினே போகணும், விடணும். இப்போ பாரு, மூச்சை விட்டேன் விட்டேன், ரொட்டேஷன். இப்போ கழுத்தெல்லாம் பண்ணும்போது இந்த கழுத்தில் ப்ராப்ளங்கள் இருக்காது. புரியுதா? இப்போ இந்த விரல்களை இப்படி அட்டாச் பண்ணுதல், விரல் மறுத்து போகாது. இங்கே பாரு, நல்லா எல்லா விரல்களையும் இப்படி செய்தல். புரியுதா? இப்போ என்ன பண்ணிங்க, நல்லா இப்படி பண்ணிட்டு இப்படி கொண்டு வருதல். நல்லா அப்படி சரிதானா? இப்போ மார்கை திருப்பு, நல்லா திருப்பு திருப்பு. இப்போ ஆப்போசிட்டு கை. ஒரு முறை கையை இப்படி வச்சுக்கிறீங்க, நல்லா கவனிங்க, இப்படி பிடிச்சிக்கிறீங்க. ஒரு முறை ஆச்சு, அவ்வளோதான். ரெண்டாவது முறை இதுவே கையை இப்படி பிடிக்கிறீங்க, ரெண்டாவது முறையாச்சு. புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். புரிஞ்சுதா? இப்போ இதெல்லாம் இதே கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும். நான் பாட்டு தியானத்தை சொல்லி கொடுத்து மட்டும் இப்போ பிரச்சனை இல்லை. இப்போது 1 2 3 4 5. புரியுதா? திரும்பும்போது உங்களுக்கு தெரியுதா? ஆ? இப்போது 1 2 3 4 5 1 2 3 4 5. புரியுதா? இப்போ பாருங்க, மசில்ஸ்லாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. ஃப்ரீயாக இருக்கா இல்லையா? டெய்லி ஒரு 10 நிமிஷம் ஆகில நீங்கள் செய்யலைன்னா எப்படி? இப்போ முட்டி நல்லா இது பண்ணிங்க. 1 2 3 4 5. இப்போ திருப்பிக்கோ. 1 2 3 4 5. ரொட்டேஷன். 1 2 3 4 5. ரொட்டேஷன். 1 2 4. புரியுதா? இதெல்லாம் வந்து நம்ம உடலில் இருக்கிற நரம்புகள்லாம் ஒரு சரியான பாதைக்கு அழைச்சிட்டு போயிடும். புரிஞ்சிச்சா? வேறு என்ன? அது கால் மசாஜ் செய்தல் நல்லா கவனிக்கணும். இப்படியே உட்காந்துக்கிட்டால் கூட கால் மரத்து போயிடும் எல்லாருக்குமே. நல்லா அப்படி மசாஜ் தெரியுதா? மசாஜ் இவ்வளோ இந்த சேரில் உட்காந்திங்கன்னா பண்ணிட்டேன். இப்படி மசாஜ் நல்லா பண்ணி பாரு. 1 2 3 1 2 3. ஆச்சா? இப்படி நல்லா மசாஜ் பண்ணி மறுகால் இன்னும் ஆகும், ரத்த ஓட்டம் விரிவடையும். புரியுதா உங்களுக்கு? 1 2 3 1 2 3. ஆ, நல்லா இப்போ ரத்தம்லாம் விரிவடையும்.